ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா தோரம் பருப்பு வச்சு ஒரு வடை ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த வடை சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் தோரம் பருப்பு எடுத்துக்கலாம். இதை வந்து நாங்கள் ஊற வச்சு வச்சிருக்கோம் ஒரு ஒன் ஹவர். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா இது மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட வெங்காயம் வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். வெங்காயம் இந்த சைஸில் கட் பண்ணால் கொஞ்சம் வாயில கடிப்பட நல்லா இருக்கும். வந்து இப்படி கட் பண்ணியிருக்கோம். இது கூட வந்து பச்சை மிளகா பச்சை மிளகா நறுக்கி சேர்த்துக்கோங்க. அது கூட பூண்டு பூண்டு வந்து இடிச்சு சேர்த்துருக்கோம். பூண்டு வந்து இடிச்சு சேர்த்தா வாசனையா இருக்கும் கொஞ்சம். அது கூட முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதையும் சேர்த்துருக்கோம் நாங்கள். இது நல்லா கிள்ளி வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரையில காம்பு இருக்கும், அந்த காம்பெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அது வாயில கடிப்படும் போது சில பேருக்கு அது பிடிக்காது. ஸோ அதை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு உப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது கூடவே பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கீரை, நம்ம போட்ட உப்பு, பூண்டு, மிளகாய், அந்த பருப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு முருங்கைக்கீரைலாம் பிடிக்காது, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, பிடிக்காதவங்க கூட சாப்பிட்ருவாங்க. இது ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இந்த ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என் கமெண்ட்ல சொல்லுங்க. வெளியே கண்டதை வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி வீட்டிலே செஞ்சு கொடுத்து பாருங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு என் கமெண்ட்ல சொல்லுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வடை மாதிரி தட்டி எடுத்து போட்டிருக்கோம் எண்ணெயில. நம்ம நார்மலாக எப்படி வடை தட்டுவோமோ அதே மாதிரி தட்டி எடுத்து போட்டுடலாம் எண்ணெயில. இது வந்து ரொம்ப தடியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ஒரு கொஞ்சம் இதுவாக இருந்தால் போதும். இது தட்டி போ எண்ணெயில போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. ஃப்ரை பண்ணுங்க, டீப் ஃப்ரை ஆகணும். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணுங்க. ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆனவுடனே நம்ம இதை எடுத்துடலாம். இதை நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ இதை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.